விஜய்யுடன் மோதும் விஜய், goat படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் காத்திருக்கும் சம்பவம். நடிகர் விஜயின் the greatest of all time படத்தின் ஷூட்டிங் ஏறக்குறைய நிறைவடைந்துள்ளது. இந்த படத்தை venkatprabhu இயக்கி வரும் சூழலில் படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா என நட்சத்திர பட்டாளங்களே நடித்துள்ளனர். மேலும் மறைந்த நடிகர் விஜயகாந்த், த்ரிஷா, சிவகார்த்திகேயன் ஆகியோரும் கேமியோ கேரக்டர்களில் இணைந்துள்ளனர். goat படத்தில் அப்பா மற்றும் மகன் என இருவேறு கேரக்டர்களில் vijay நடித்துள்ளார். படத்தில் மகன் vijay கேரக்டருக்காக டி ஏஜிங் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சயின்ஸ் பிக்ஷன் கதைக்களத்தில் இந்த படத்தின் கதைக்களம் உருவாகியுள்ளது. படம் செப்டம்பர் 5ஆம் தேதி சர்வதேச அளவில் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. நடிகர் விஜயின் the greatest of all time படத்தின் ஷூட்டிங் ஏறக்குறைய நிறைவடைந்துள்ளது. படத்தை இயக்குனர் venkatprabhu இயக்கியுள்ளார். சயின்ஸ் பிக்ஷன் ஜானரில் உருவாகியுள்ள goat படத்தில் அப்பா மற்றும் மகன் என இருவேறு கேரக்டர்களில் vijay நடித்துள்ளார். இதில் மகன் vijay கேரக்டருக்காக டி ஏஜிங் தொழில்நுட்பத்தை படக்குழுவினர் பயன்படுத்தியுள்ளனர். இதற்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு vijay, venkatprabhu உள்ளிட்ட படக்குழுவினர் லாஸ் ஏஞ்சல்ஸ் சென்றிருந்தனர். அங்கு விஜயின் சில காட்சிகள் கிரீன் மேட்டில் படமாக்கப்பட்டு டி ஏஜிங் தொழில்நுட்பத்திற்காக கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அப்பா மற்றும் மகன் விஜயின் சண்டை காட்சி குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. goat படத்தின் கிளைமாக்ஸில் அப்பா மற்றும் மகன் vijay இருவரும் பிரம்மாண்டமான அதிரடி ஆக்ஷன் களத்தில் சண்டையிடுவதாக அமைந்துள்ளதாக படக்குழு சார்பில் தற்போது கூறப்பட்டுள்ளது. ஆங்காங்கே வைக்கப்படும் வெடிகுண்டுகளை அகற்ற அப்பா vijay களமிறங்குவதாக காட்சிகள் அமைந்துள்ளதாகவும் இந்த காட்சிகள் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளதாகவும் படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். படத்தில் vijay மற்றும் மோகன் இடையிலும் அதிரடி சண்டை காட்சிகள் உள்ள சூழலில் அவற்றையெல்லாம் தூக்கி சாப்பிடும் வகையில் vijay மற்றும் vijay இடையில் கிளைமாக்ஸில் இந்த சண்டை காட்சி அமையும் என்றும் கூறப்பட்டுள்ளது.